வணக்கம். ஐந்தாம் வகுப்பு அறிவியல் உணவு TNTET 1க்கு உணவுப் பொருட்கள் கெடுவதற்கான காரணங்கள்: காற்று, ஆக்சிஜன், ஈரப்பதம், நொதிகள், நுண்ணுயிர்கள், ஒளி, வெப்பம். கெட்டுப்போன உணவுப் பொருளை உண்பதால் நமக்கு காய்ச்சல், வயிற்று வலி, வயிற்றுப்போக்கு, வாந்தி, செரிமான கோளாறுகள் ஏற்படும். உணவுப் பொருட்களை பாதுகாக்க வழிமுறைகள் பாருங்கள். ஒன்று, உலர வைத்தல் சூரிய ஒளி மூலம், எடுத்துக்காட்டு தானியங்கள். ரெண்டாவது உப்பிடுதல், ஊறுகாய் சொல்லலாம், மீன் போடலாம், கெடாமல் இருக்கும். சர்க்கரை சேர்த்தல், பழரசம், பழக்கூழில் சர்க்கரை சேர்த்தா கெடாமல் இருக்கும். கொதிக்க வைத்தா கூட தண்ணீர் பாலை கொதித்தா கெடாது. டப்பா புட்டிகளில் அடைத்தல், உதாரணம் பால் பொடி. அதுக்கடுத்து வேதிப்பொருட்களை சேர்த்தல், சல்பர் டை ஆக்சைடு, காய்ந்த பழங்கள், வினிகர், ஊறுகாய். உடல் பருமன், சில பேர் தடியாக இருப்போம், அதை தடுக்கும் முறைகள் பாருங்கள். துரித உணவு, பொரித்த உணவை தவிர்த்தல், உண்ணக்கூடாது. பழங்கள், காய்கறிகள், பருப்பு வகைகள் உணவில் சேர்த்தல். முறையான உடற்பயிற்சி இருக்கணும். கணினி அல்லது அலைபேசியில் விளையாடுவதை கொஞ்சம் தவிர்க்கணும். போதுமான அளவு தூக்கம் இருக்கணும், அதிகமாக தூங்கக்கூடாது. 18.5 டு 25 வரை உடல் நிறை குறியீட்டு எண் உடையவர்களுக்கு புற்றுநோய், இதய நோய், சர்க்கரை நோய் வருவதற்கான வாய்ப்பு குறைவாகவே இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. உடல் நிறை குறியீட்டு எண் BMI, அதுக்கு ஃபார்முலா பாருங்கள். எனது எடை கிலோகிராமில் சொல்லணும், வகுத்தல் எனது உயரம் மீட்டரில் சொல்லி மீட்டரை கிலோகிராமாக மாற்றணும். அதான் அதுக்குரிய ஃபார்முலா. நோய் காரணிகளை வகைப்படுத்தணும். ஒன்று, வளர்ச்சிதை காரணிகள், உதாரணம் சர்க்கரை நோய். ரெண்டு, மரபணு காரணிகள், உதாரணம் நிறக்குருடு. மூன்று, நுண்ணுயிர்கள், உதாரணம் பாக்டீரியா சார்ந்த நோய்கள். ஊட்டச்சத்து நாலாவது அந்த காரணிகள் மராஸ்மஸ், புரதம் கம்மியாக இருந்தால். சுற்றுச்சூழல் காரணிகள், உதாரணம் கால்ரா. நோய்களுடைய வகைகளை பாருங்கள். தொற்று நோய்கள் சளி, கோவிட்-19, பரம்பரை நோய், இதய நோய், உடலியல் நோய், ஆஸ்துமா. ஊட்டச்சத்து குறைபாடு, புரத குறைபாடுக்கு மராஸ்மஸ் நோய் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். அதற்கு அடுத்தது வைட்டமின் குறைவால் ஏற்படும் நோய்கள். வைட்டமின் ஏ மாலைக்கண் நோய், வைட்டமின் பி பெரிபெரி, அந்த குறைவாக இருந்தால் அந்த நோய் ஏற்படும். Vitamin C scurvy, vitamin B குறைவினால் rickets ஏற்படும். வைட்டமின் இ மலட்டுத்தன்மை, வைட்டமின் கே இரத்த கசிவு நோய் ஏற்படும். அயோடின் முன் கழுத்து கழலை, கழுத்து முன்னாடி கொஞ்சம் வீங்கின மாதிரி இருக்கும். இரும்பு இரத்த சோகை நோய். பொன்னாங்கண்ணி கீரை, பசலைக்கீரை ஊட்டச்சத்து நிறைந்த கீரைகளாகும். தாது உப்புக்கள், வைட்டமின், நார்ச்சத்துக்கள் அதிகம் உள்ளதாகும். அதை உண்ணா கொஞ்சம் நோய்கள்லாம் வராது. இப்படி இருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். Thank you.